மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய வைபவமான திருத்தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு தினமும் காலை மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம், திக்விஜயம் மற்றும் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் கீழமாசி வீதியில் உள்ள தேரடி பகுதிக்கு மீனாட்சி அம்மனும் சுவாமியும் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அழைத்து வரப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ஒரு தேரிலும் மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலும் எழுந்தருள ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது மங்களவாத்தியங்கள் சங்கு முழங்க அரோஹரா, நமச்சிவாய, ஓம் சக்தி நாமங்களுடன் விண்ணை முட்டும் அளவிற்கு பக்தர்கள் கோஷங்களை எழுப்பினர்.